December 22. புனித பிரான்சிஸ் சேவியர் காஃப்ரின். இத்தாலி நாட்டில் லம்பார்டி பகுதியில் வாழ்ந்த அகஸ்டினோ காப்ரின், ஸ்டெல்லா ஓல்டினி பெற்றோருக்கு கிபி 1850ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் பிறந்தார் பிரான்சிஸ் சேவியர் காஃப்ரின். தன் உடன் பிறந்த சகோதரியிடம் கல்வி பயின்ற சேவியர் காப்ரின் இறைபக்தியில் சிறந்து விளங்கி தாழ்ச்சி மற்றும் கீழ்ப்படிதலோடு வாழ்ந்தார். தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து அருள் சகோதரியாக விரும்பிய இவர் திரு இருதய சகோதரிகள் சபையினை அணுகி தன் விருப்பத்தை தெரிவிக்க அச்சபையில் அனுமதி மறுக்கப்பட்டது. கிபி 1874ஆம் ஆண்டு தொன் அந்தோனியோ செராடி கேட்டுக்கொண்டதன்படி நாசரேத் சகோதரிகளால் நடத்தப்பட்ட ஆதரவற்ற இல்லத்தினை கவனித்துக் கொண்ட பிரான்சிஸ் சேவியர் கேப்ரின் கிபி 1877ஆம் ஆண்டு தன் வார்த்தை பாட்டினை அளித்து அருட்சகோதரியானார். கிபி 1880ஆம் ஆண்டு திரு இருதய மறைப்பணியாளர்கள் சபையினை தொடங்கிய இவர் ஏழை மாணவர்கள் கல்வி பயில பள்ளிகளை கட்டி எழுப்பி அவர்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைத்தார். சீன நாட்டில் மறைப்பணியாற்ற விரும்பிய இவரை திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் நியூயார்க்கில் இறைப்பணியாற்ற பணிக்க கிபி 1889ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் நாள் நியூயார்க்கில் தன் பணியினை தொடங்கினார். நியூயார்க் நகரில் குடியேறியிருந்த ஆங்கிலம் தெரியாத இத்தாலியர்களின் இறை வழிபாட்டிற்கு உதவிகள் செய்து அவர்களின் விசுவாசத்தினை உறுதிப்படுத்திய அருட்சகோதரி பிரான்சிஸ் சேவியர் காஃப்ரின் கிபி 1917ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் நாள் விண்ணகமடைந்தார்.
எளிய மக்களும் ஆதரவற்றோரும் வாழ்வதற்கு உதவிகள் செய்து மக்கள் பயன்பெற மருத்துவமனைகளையும் கல்விச்சாலைகளையும் கட்டி எழுப்பிய அருட்சகோதரி பிரான்செஸ் சேவியர் காப்ரினை திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் புனிதராக உயர்த்தி குடியேறுகிறவர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித பிரான்செஸ் சேவியர் காப்ரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஏழ்மை நிலையிலுள்ள மாணவர்கள் கல்வி கற்க உதவிகள் செய்து அவர்களின் முன்னேற்றத்திற்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.